அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, இன்றைக்கி ஈவினிங்கே தொடங்கிடுது அமாவாசை. அதனால் நீங்கள் சாவித்திரி தேவியை நைட்டு 11:11க்கு 11 முறை பிரபஞ்சத்தின் தேவியே சாவித்திரி தேவியன்னு சொல்லி 11 முறை சொல்லி உங்கள் மெயின் வேண்டுதலை 11 முறை சொல்லுங்கள், ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் மற்ற வேண்டுதல் ஒன் ஒன் டைம் சொல்லுங்கள். அது 1 மினிட்ல தாண்டிடும், 11:12க்கு தாண்டிடும், அது பரவாயில்ல. ஆனால் அந்த 11:11க்குள்ளே நீங்கள் 11 முறை பிரபஞ்சத்தின் தேவி சாவித்திரி தேவின்னு சொல்லி முடிக்கிறது தான் முக்கியம். அதுக்கப்புறம் அந்த வேண்டுதலை நீங்கள் 11 டைம் சொல்லுங்கள். ஆனால் அது 11:12 தாண்டிட்டால் பரவாயில்ல. இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தொடங்கிடுது அமாவாசை சாயந்தரம். அதனால் இப்போ தொடங்கி நாளைக்கு புதன்கிழமை காலையில் 11:11க்கு இதிலேருந்து டெய்லியே அந்த காலை 11:11க்கு மட்டும் நீங்கள் பண்ணாலும் போதும். இல்லை ஞாபகம் இருந்து காலையில் 11ஐயும் நைட்டு 11 11:11 ரெண்டுத்தையுமே யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் வந்து வர்ற பௌர்ணமி வரைக்கும் இப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது தனி கான்செப்ட்டு, அது 11:11 கான்செப்ட்டு. ஆனால் நாளைக்கு அமாவாசை சமயத்தில், நாளைக்கு மட்டுமே இல்லை, இப்போ நம்மளுக்கு புதுசாக கிடைச்சிருக்கின்ற பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவி வந்து நம்ம அவங்களையும் இந்த நம்பர்ஸையும் நம்ம யூஸ் பண்ணுறோம். அது கூட சில சமயத்தில் சித்தர்களையும் கடவுள்களையும் நம்ம ஜாயின் பண்ணுவோம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ அமாவாசை சமயம் உச்சி ஏன்னா நாளைக்கு புதன்கிழமை சாயந்தரம் 5 மணிக்கு அமாவாசை முடிஞ்சிருது. ஆனால் 12, 1:30 ராகு காலமோ யமகண்டமோ இருந்தாலும் அது பிரச்சனை இல்லை. உச்சி 12 சமயம் 12 மணிக்கு முன்னாடி 5 நிமிஷமோ அல்லது அதுக்கு பின்னாடி 5 நிமிஷம் வரைக்கும் அதில் ஏதாவது ஒரு சமயத்தில் அபிஜித் முகூர்த்தம் நிகழும், சரிங்களா உங்களுக்கு? ஆனால் அந்த உச்சி 12 சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த வீட்டில் இருக்கின்ற தீய சக்திகளை அழிக்கிறதுக்கு, உங்கள் சாபங்கள் தோஷங்கள் உங்கள் மீது வைத்த மற்றவர்கள் கந்திருஷ்டிகள், இது இப்போவோ எப்போவோ நடந்த விஷயங்களுக்கு நீங்கள் அந்த அமாவாசை சமயத்தில் எப்போவுமே உச்சி 12 சமயத்தில் தான் நம்மளுக்கு வந்து அந்த பூசணிக்காய் உடச்சி போகிற விஷயத்த பண்ணுறாங்க. ஆனால் ஆல்ரெடி நான் உங்களுக்கு பல முறை இதை நான் சொல்லியிருக்கேன். வீட்டில் வந்து கொட்டாங்கச்சி, உலர்ந்த கொட்டாங்கச்சியோ இல்லை கொட்டாங்கச்சியோ இல்லைன்னா கூட இந்த விஷயங்கள்லாம் சேர்ந்தா எரியும் நெருப்பு. அந்த உலர்ந்த கொட்டாங்கச்சி இருந்தாலும் பரவாயில்ல, அதில் நீங்கள் கொஞ்சம் கம்ப்யூட்டர் சாம்பிராணி இல்லை இந்த சாம்பிராணி கிடைக்குதுன்னா கூட அதை நீங்கள் கொஞ்சம் அதில் போட்டு ஒரு 4-5 கற்பூரத்தை போட்டாலே அது பற்றிக்கும். அது மாதிரி இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி அது இல்லாமல் உங்களுக்கு இதெல்லாம் கிடைச்சிதுன்னா இது கூட பெட்டர். மிளகு உப்பு வீட்டில் இருக்கும், அது கூட நீங்கள் வந்து பட்டை லவங்கம் கிராம்பு அதெல்லாம் இருந்தால் கூட போடலாம். அது கூடவே நீங்கள் வந்து இந்த குங்கிலியம் என்ற ஒரு விஷயமும் வெண்கடுகு என்ற விஷயம் மட்டும் உங்களுக்கு வாங்க முடியுமா பாருங்கள். இல்லைன்னா இதெல்லாம் மற்றதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் போட்டு நீங்கள் அதை வந்து ஒரு கீழே ஒரு எவர் சில்வர் பாத்திரமோ ஏதோ ஒரு சாம்பிராணி போடுற இதுவோ வச்சு யூஸ் பண்ணி தரையில் கருப்பாகாத மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு செங்கல் மேலேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பாத்திரத்தை வச்சு அது மேலேயோ யூஸ் பண்ணுங்கள். வீட்டினுடைய சென்டர் பார்ட்டில் அது பட்டு பட்டுன்னு தெரியும். நிறைய மிளகு உப்பெல்லாம் போடுங்க. அது பட்டு பட்டுன்னு தெரிக்கும் போது ஃபர்னிச்சர்ஸ் மேலேயோ துணிங்க மேலேயோ படாத பக்கத்துலேருந்து பார்த்துக்குங்க. அது எரிய ஆரம்பிக்கிற நேரம் உச்சி 12ஆக இருக்கணும். அது முன்கூட்டியே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிறது அதெல்லாம் இருக்கட்டும். அந்த 12 சமயத்தில் அது எரிந்து கொண்டு இருப்பதாக இருக்கணும். அந்த சமயத்தில் 9 முறை. இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் 11 11 சாவித்ரி தேவி 369 அது வேற கதை. ஆனால் ஒரு தீய சக்தியை அழிக்கிறதுக்கு ஒரு போர்க்கடவுள், ஒரு ஒரு நாட்டோடு நாட்டு சண்டை போகிறது, இல்லை நம்ம பகைவர்களை இது பண்ணுறது, அந்த மாதிரி விஷயத்துக்கு 9 என்ற நம்பர் தான் ரொம்ப சரியானது. அது செவ்வாய்க்குரிய நம்பர். அதனால் அந்த 9 முறை நீங்கள் பிரபஞ்சத்தின் தேவி சாவித்ரி தேவியே போற்றின்னு 9 முறை சொல்லிட்டு 9 முறை நீங்கள் என்ன பண்ணலாம், இதுக்கு நம்பருக்கு 11 11 ஒரு நிமிஷத்துக்குள்ளே சொல்லணுன்ற அவசியம் இல்லை. இதில் இதை இந்த நிமிஷத்துலேருந்து இந்த நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணுன்ற அவசியம் இல்லை இதில். அதனால் 9 முறை பிரபஞ்சத்தின் தேவி பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவியை போற்றின்னு சொல்லிட்டு 9 முறை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற தீய சக்திகள், உங்களுக்கு என்னெல்லாம் சந்தேகங்கள் இருக்கும், இதனால தான் இது நடந்திருக்குமோன்னு இருக்கலாம், இல்லை இவங்க தான் நம்ம மேலே வந்து ஏதோ ஒன்று நடந்திருக்கும் அப்படின்றது, அதை இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். எது கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்ற ஒரு விஷயம் உலகம் ஃபுல்லாகவே நம்பப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்குது. அதில் தான் வந்து இது வந்து கண்ணடி பட்டால் பர்டிகுலராக அது நடக்குதுன்றதுக்கு அது வந்து நீங்கள் செல்வ வளம் வீடு வாங்குறீங்க, ஒரு பெரிய விஷயம் பண்ணுறீங்கன்றது மட்டுமே இல்லை. ஒரு சின்ன விஷயத்துக்கு உதாரணமாக நான் ஒன்று நடந்த ஒரு விஷயத்தை அதுக்காகவே நான் அதை தூக்கி போடாமல் வச்சுட்டுருக்கிறேன். அதுக்கு காரணத்தை சொல்கிறேன். ஒரு பர்சன் இந்த விஷயத்துக்காக மட்டும்தான் என் மேலே அந்த பொறாமை மாதிரி ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்களுக்கு இதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க என்னுடைய உறவினரும் கிடையாது. ஆனால் எப்போவுமே அவங்களுக்கு என் மேலே ஒரு விஷயத்தில் மட்டும்தான் கான்சியஸ் இருக்குது. ஒரு விஷயத்தை பற்றி மட்டும்தான் என்கிட்ட அவங்க விசாரிக்கிறாங்க எப்போவுமே. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த ரீசெண்டாக தான் ஒரு போன மாதமும் ஒன்றா தான் நான் போயிட்டு வரும்போது என்ன ஆகுதுன்னா, கரெக்டாக நான் அந்த வெயிட் பார்க்குற மிஷின் வந்து அப்படியே அது உடஞ்சதை உங்களுக்கு நான் காட்டுறேன். அதுக்காக வச்சுட்டுருக்கேன் தூக்கி போடாமல். அது எப்படி உடஞ்சிருக்குது, பொதுவாக அந்த மாதிரி கிளாஸஸ்லாம் அப்படி தான் உடையும். ஆனால் நான் அவ்வளோ கேர்ஃபுல்லாக வச்சுருந்தேன். ஏன்னா அவ்வளோ இதுவாக எனக்கு ஒருத்தர் கிஃப்ட் பண்ணது அது, அதனால் வேண்டி வச்சுருந்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சிகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். அதை வச்சே தெரிஞ்சுக்கலாம் ஒருத்தனுடைய கண்ணடி தான், அந்த கண்ணடி தான் அது மற்ற வீட்டில் எத்தனையோ விஷயம் போயிருக்கலாம். ஆனால் அந்த மிஷின் மட்டுமே போனதுக்கு காரணம் எப்படி நடந்ததுன்றத அது வேறு வீடியோவில் போட்டு இது பண்ணுறேன். ஏன்னா இது நாளைக்கு அமாவாசைக்காக பார்த்துட்டு அது விட்டுருவீங்க. அதை நான் தனி வீடியோவை போட்டால் தான் என்றைக்குமே அது வந்து எப்படியெல்லாம் பிரபஞ்சத்தில் கண்ணடி விஷயங்கள் பாதிக்கிற விஷயத்தை வச்சே இது எதனால் யார் கண் வச்சுருப்பாங்க, யாருக்கு மனசில் இதில் விருப்பம் இல்லாமல் இருந்திருக்குன்ற விஷயத்த நடக்கின்ற நிகழ்வுகளை வச்சு அந்த ஆள் யாருன்னு கண்டுபிடிக்கலாம். அவங்க மனசில் எதை அவங்க மனசில் வச்சு நம்ம மேலே பொறாமையோ இல்லை சாபமோ என்ன பண்ணாங்கன்றதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிளாக அதை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அதனால் நீங்கள் இது 9ன்ற நம்பரை யூஸ் பண்ணி அதை நீங்கள் 9 முறை அந்த அம்மா போற்றி சொல்கிறதோட 9 முறை நீங்கள் சொல்கிறீங்க.
இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற தீய சக்திகள், சாபங்கள், இதெல்லாம் கெட்ட சக்திகள் போகணும், பொறாமைகள் போகணும்னு 9 முறை காமனாக சொல்லிட்டு கூட அதுக்கப்புறமாவே நீங்கள் 1 டைம் கூட உங்களுக்கு என்ன சந்தேகங்கள்லாம் இருக்கும், எது எதெல்லாம் கிடைக்காம போகிறதுக்கு யாரும் கைவிச்சே கெடுத்ததாக இருக்கலாம், இல்லைன்னா மனசால கெடுத்ததாக இருக்கலாம். மனசாலேயே அவங்க காலகாலமாக நம்ம மேலே இருக்கிற அவங்க உடம்புக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கிற அந்த சுழு ஆத்மா, நான் சொன்ன அந்த சுழு ஆத்மாவும் அதுவும் சேர்ந்து என்ன பண்ணும், அந்த சுழு ஆத்மா சில போட்டிகளை கொண்டு வந்திருக்கும் நம்ம மேலே, அதனுடைய எண்ணங்களையும் தீர்த்துக்க பார்க்கும், பழிவாங்க பார்க்கும். சுழு ஆத்மா எந்த உடம்புல உட்காந்துட்டு இருக்குதோ அவங்களுடைய பகைகளையும் அது ஏற்றுக்கும். அந்த எந்த உடம்புல போய் அது உட்காருதோ அந்த பகைகளையும் அது ஏற்றுக்கும். அது உடம்புல உட்காரத்துக்கு முன்னாடி அந்த சுழு ஆத்மாவுக்கு சில பேர் மேலே தான் கோபம் வந்திருக்கும், சில பேர் மேலே தான் இப்படி பண்ணணும்னு இருந்திருக்கும். ஆனால் அந்த சுழு ஆத்மா ஒரு தீய வைப்ரேஷன் இருக்கிற ஒரு உடம்புல போய் உட்காந்துச்சானா, பிரபஞ்சத்தில் யாரையோ ஒருத்தர் பழி வாங்கணும்னு முடிவு பண்ணிச்சானா, அது எதிர்பார்க்குற மாதிரி ஒரு உடம்புல தான் உட்காரும். அதுதான் ஈஸி, அதுக்கு தான் ஈஸியான சோஃபா செட் அதுக்கு. அதில் உட்காந்துருச்சானா அந்த உடம்புக்கு உரிய மனிதன் யார் மீதெல்லாம் போட்டி வைத்திருக்கின்றானோ, யார் மீதெல்லாம் பொறாமை வைத்திருக்கின்றானோ அதையும் தான் வேலையாக கையில் எடுத்துக்கும் அது. இப்போ அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் நீங்கள் நான் சொன்னதெல்லாம் இந்த மாதிரி சைடில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டே உங்களுக்கு வந்துதானா அதையும் மைண்டில் வச்சு நீங்கள் கேட்பீங்க. உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கண்ணடி பறது, இப்போ பில்லி சூன்யம் வைக்கிறதுன்றது. பில்லி சூன்யம் ஒன்றும் பண்ணாது. பில்லி சூன்யத்தை விட மோசமானது ஒருத்தர் மனசாலேயே உங்களை வெறுக்கிறதோ, உங்களோட வளர்ச்சியில் விருப்பம் இல்லாததோ, உங்கள் பிடிக்கலன்ற ஒரு காரணமே போதும். பிடிக்கலன்ற ஒரு காரணமே போதும். நீங்கள் ரொம்ப நல்லவங்களாக இருக்கலாம், நீங்கள் நீதிமானாக இருக்கலாம், நீங்கள் தான தர்மங்கள் பண்ணலாம், நீங்கள் உலகத்திலேயே பிரசித்தி பெற்றவங்களாக இருக்கலாம், உன்னதமானவங்களாக இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு உங்களை பிடிக்கலைன்ற ஒரே காரணமே அதுக்கு போதுமானது அப்படின்னு சொல்லலாம். நீ உங்களுடைய நல்ல குணங்களெல்லாம் உங்களை வந்து காப்பாற்றும் என்று 100 கடவுள்கள் இருந்த போதிலும் அந்த சுழு ஆத்மாவுக்கும் அந்த தீய சக்திகளுக்கும் இருக்கின்ற சக்தி ஏறக்குறைய வாய் சொல்ல கூசுகின்றது, கடவுளுக்கு நிகராக அது இருக்கின்றது என்றதுதான் உன்னதமான உண்மையான விஷயம். அதுக்கு தான் இவ்வளோ கடவுளை இவ்வளோ பூஜையை பண்ணுறது. அது தேவர்களை காக்கிறதுக்காக இவர் முருகன் வந்து பிறந்தார், அசுரர்களை அழிக்கிறதுக்கு. ஏன் ஒரே செகண்டில் சிவனை அழிச்சிட்டு போயிட்டு இருக்கக்கூடாதா? அது கூட ஒரே வருஷத்தில் முருகன் பிறந்தவனே அழிக்க முடியல. அந்த முருகனை பிறக்கும் போதே அவர் அழிக்கிறதுக்கு அந்த சூரபத்மனும் அவங்களும் முயற்சி பண்ணுறாங்க. அவர் வளர்ந்து பெருசாக வந்து அதுக்கப்புறம் தானே அவர் திருச்செந்தூர்லேயும் உங்களுக்கு இதுலேயும் பண்ணுறாரு. அவங்கள எத்தனை வருஷங்கள் தேவையாக இருக்குது பாருங்கள் உங்களுக்கு ஒரு தீய சக்தியை அழிக்கிறதுக்கு. அப்போ கடவுள் சக்தி இருந்து தானே ஒரே நாளில் அழிக்க வேண்டியது தானே. சிவன் இன்னொருத்தர் ஆள் பைரவரை ஏற்படுத்துறதுன்னா, முருகரை ஏற்படுத்துறதுன்னா, அந்த மாதிரி தான் சாவித்திரி தேவியை, பிரபஞ்சத்தின் தேவியை இப்போதைக்கு பிரபஞ்சமாக நம்மளுக்கு காட்டி கொடுத்துருக்கிறதுனால நம்ம அந்த அம்மாவை கூட வச்சு அந்த தீய சக்திகளை பஸ்மம் பண்ணுற விஷயத்தை பண்ணும்போது நம்மளுக்கு தெரிய வரும். இதனால் அதை நீங்கள் செஞ்சு முடிச்ச உடனே சில பாசிட்டிவ் விஷயங்கள் நடக்கிறதும், சில யார் நம்ம மீது இது பண்ணாங்களோ அவங்க விஷயத்தில் ஒரு மாற்றம் நடக்கும். எப்பவுமே நம்ம வேறு மாதிரி யோசிக்கணும். நமக்கு கெட்டது பண்ணாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு நோய் வந்துச்சுல்ல, அவங்களுக்கு ஒரு இது உடம்பு சொல்லவே கூசுது எனக்கு, சொல்லவே முடியல எனக்கு. அவங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா அப்படி திங்க் பண்ணக்கூடாது எப்போவுமே எனக்கு. அவங்க அப்படி திங்க் பண்ண முடியாது. வேறு ஒரு நிகழ்வு அவங்க வாழ்க்கையில் நடக்கும். அவங்கள திசை திருப்பத்துக்கு வேறு ஒரு விஷயம் அவங்க வாழ்க்கையில் நடந்து உன் பக்கம் திரும்பாமல் அவங்கள வேறு பக்கம் திருப்பிடும். அவங்க வீட்லேயே வேறு ஒரு சர்ச்சைகள், ஒரு முக்கியமான விஷயங்கள் ஏதோ ஒரு இது அப்ளை பண்ணியிருப்பாங்க, அதை அந்த இதில் திரும்பிடுவாங்க அவங்க. நம்ம மேலே இருக்கிற மனசை வந்து நம்ம பக்கம் இல்லாமல் அந்த பக்கம் திருப்பி விட்டுடும் அவங்களுக்கு. அதுவே போதுமானதுன்னு நான். அவங்க அழியணுன்னே நம்ம நினைக்க தேவையில்லை. நம்ம பக்கம் திரும்பாமல் அவங்க வேறு பக்கம் திரும்பிட்டாலே நமக்கு போதுமானது. அந்த வேலையை பண்ணுறதுக்கு தான் நம்ம இந்த திருஷ்டி, பொறாமை, இதுங்களுக்கெல்லாம் இது பில்லி சூனி அழியன்னு சொல்கிற மெத்தடெல்லாம் நடுவில் நடுவில் நான் அமாவாசை சமயத்தில் இந்த சமயத்தில் சொல்லிக்கிட்டே வர்றது இந்த மெத்தடில் தான். ஒருபோதும் நமக்கு துரோகம் பண்ணவங்களையும் கெட்டது பண்ணவங்களையும் செத்து போனோம் அழிஞ்சு போனோம்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. அவங்க நம்ம பக்கம் திரும்பாமல் வேறு பக்கம்லாம் அவங்கள திசை திருப்பத்துக்கு அவங்க வீட்டில் வேறு ஏதோ ஒரு நிகழ்ச்சி சம்மந்தமாக அவங்க பிஸி ஆயிடணும், அவ்வளோதான். அதுக்கு தான் நம்ம பண்ணுற பூஜைங்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன். தயவு செஞ்சு என் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அந்த லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், கொஞ்சம் 4-5 பேருக்கு ஷேர் பண்ணுங்கன்ற ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.